மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
இலக்கிய நாம் இருக்கின்ற மாணவர்களே, உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சரி, நாங்கள் இன்றைக்கு புது பாடம் பார்ப்போம். என்னன்னு சொன்னால் கிட்கிந்தை படலம். உங்களுக்கு தெரியும் கிட்கிந்தை படலம் எந்த காவியத்தில் இடம்பெறுகின்றது என்றது என்ன உங்களுக்கு தெரியும். ராமாயணம் என்ற இதிகாசத்தில் இடம்பெறுகின்ற ஒரு பகுதி தான் இந்த கிட்கிந்தை படலம். உங்களுக்கு தெரியும் கிட்கிந்தை என்ன வாலி ஆட்சி செய்த ஒரு பிரதேசம் தான் இந்த கிட்கிந்தை. அப்போ வாலியினுடைய தவறான நடத்தை காரணமாக என்ன செய்கின்றான் ராமன் வாலியை கொன்று அவனுடைய தம்பியான சுக்கிரீவனுக்கு கிட்கிந்தையினுடைய அரசாட்சியை கொடுக்கின்றான். அதுக்கான கதைகள் உங்களுக்கு கேட்கிறது தெரியும். அதாவது என்ன, அயோத்தி ஆண்ட தசரத மன்னன் நின்ன புதல்வன் ராமன் அவனுக்கு பட்டாபிஷேகம் சூட்டுகின்ற வேளையில் அவனுடைய சிறியதான கைகையை கட்ட வரத்திற்கு இணங்க ராமன் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் மேற்கொண்டு வருகின்றான். அப்படி வருகின்ற போது வனவாசத்தில் அவன் வாசம் செய்து கொண்டிருக்கின்ற போது அங்கே வந்த சித்திரக்கூட மலைக்கு வந்த ராவணன், இலங்கை வேந்தனான ராவணனுடைய தங்கை சூர்பனை ராவணனுடைய அழகை கண்டு மயங்குகின்றான். மயங்கி அவனை திருமணம் செய்ய விரும்புகிறார். ஆனால் அதற்கு ராமன் மறுத்து விடுகின்றார். ஏன்னா அவன் ஏற்கனவே சீதையை திருமணம் செய்து இருந்தவன், சீதையை ஏகபத்தினி விரதனாக இருந்ததான் அதை அவன் மறுத்து விடுகின்றான். அப்போ அவளுடைய தொந்தரவு தாங்க முடியாத என்ன செய்கிறான் ராமனுடைய தம்பி இலக்குவன் என்ன செய்கிறான், சூர்பனகையினுடைய காதையும் மூக்கையும் அறுத்து விடுவான். காதையும் மூக்கையும் அறுத்து விடுவான். அப்போ இதனால் துன்புற்ற சூர்பனகை வந்து என்ன செய்கின்றார், தன் தமையன் ராவணனிடம் முறையிடுகின்றார். முறையிட்டது மட்டும் இல்லாமல் சீதையினுடைய அழகை பற்றியும் வர்ணிக்கின்றார். ஆகவே நீ சீதையை கவர்ந்து வா என்று சொல்லுகின்றான். அதன்படி என்ன செய்கின்றார், ராமன் சீதையை கவர்ந்து வந்து விடுவார். அவர் சீதையை காணாது தேடிக்கொண்டு வருகின்றார்கள். யாரு? இலக்குமணனும் ராமனும். அப்படி அவர்கள் வருகின்ற வழியில சடாயு என்ற என்ன பறவைகளின் அரசன் குற்றீராக கிடக்கின்றான். அப்போ காரணம் கேட்டபோது நான் ராவணனுடன் போர் புரிந்த தனக்கு இந்த நிலை ஏற்பட்டது என்றும் தான் சீதையை கடத்தி செல்வதை தான் கண்டதாக, தெற்கு பகுதி நோக்கி செல்வதை கண்டதாகவும் கூறுகின்றார். தெற்கு பகுதி நோக்கி சென்றார்கள், வருவார்கள். வருகின்ற வழியிலே தான் என்ன கிட்கிந்தை நகரை என்ன அண்மிக்கின்றார்கள். அப்பொழுது அங்கே வந்து ராமனுடைய பக்தனான அனுமான் இந்த சீதையை போட்டு சென்ற ஆபரணங்களை எல்லாம் தேடி எடுத்து வைத்து கொண்டிருப்பான். வந்த இடத்துல ஒரு வகையில் அந்த ஆபரணத்தை காட்டி சீதையின் ஆபரணம் என்பது உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு அனுமானுடன் ஏற்பட்ட நட்பின் காரணமாக அனுமான் தன்னுடைய என்ன தலைவனான சுக்ரீவனிடம் அழைத்து செல்கின்றான். அப்போ சுக்ரீவன் தனக்கு நடந்த தன் தன்னுடைய தமையன் வாலியால் நடந்த கொடுமைகளை எடுத்து சொல்ல என்ன அதன் பிரகாரம் என்ன செய்கிறான், தான் வாலியை கொண்டு உனக்கு அரசாட்சியை பெற்றுத் தருவதாக ராமன் சத்தியம் செய்கின்றான், வாக்கு கொடுக்கின்றான். அதனால் என்ன செய்யான் சுக்ரீவன் தான் இந்த கார்காலம் முடிந்ததும் தெற்கு நோக்கி நான்கு திசைகளை நோக்கி படை வீரர்களை அனுப்பி சீதையை தான் தேடித் தருவதாக சொல்லுகின்றான். அப்படி சொல்லுகின்ற போது அந்த கார்காலம் கார்காலத்துக்கு முடிவடைகின்றது. என்ன முடிவடைந்து விட்டது என்றால் ராமன் கொடுத்த வாக்குக்கிணங்க வாலியை கொன்று கிட்கிந்தை நகரனுடைய பொறுப்பை சுக்ரீவனிடம் ஒப்படைக்கின்றான். அந்த காலம் மிகவும் கார்காலம், மழைக்காலம். ஆகவே வானரங்கள் பெரிய படுமுடன் நான்கு திசைகளில் செல்வதற்கு சங்கடமாக இருக்கும். ஆகவே கார்காலம் முடிந்து உடன் எல்லா பக்கமும் எல்லா திசைகளிலும் படை வீரர்களை அனுப்பி சீதையை தேடுவதாக சுக்ரீவன் கொடுத்த வாக்கை என்ன செய்வான், காக்க மறந்து விடுவான். என்றால் புதிதாக கிடைத்த அரசாட்சியிலேயும் வாலியால் கவர்ந்து செல்லப்பட்ட தன்னை மனைவி மீண்டும் கிடைத்த மகிழ்ச்சியிலேயும் அவன் என்ன செய்வான், சுக்ரீவன் இந்த ராஜபோக வாழ்க்கையில் திகழ்த்து கிடப்பான். அப்ப அதனால் அவன் தன்னிலை மறந்து காணப்படுகின்றான். இதனால் என்ன நடக்கின்றது சொன்னால் கார்காலம் முடிந்தும் சில நாட்கள் கடந்து விட்டன. சுக்ரீவன் தனது படை வீரர்களை நான்கு திசைகளிலும் அனுப்பி சீதையை தேடுவதற்கான எந்த முயற்சியையும் எடுக்கவில்லை. இதனால் என்ன செய்கின்றான் ராமன், கோபம் கொண்டு என்ன செய்கின்றான், இலக்குமணனை கிட்கிந்தை நகருக்கு அனுப்பி சுக்ரீவனுடைய உள்ள கிடக்கையை அறிந்து வரும்படி கூறுகின்றான். சுக்ரீவனுடைய உள்ள கிடக்கையை அறிந்து வரும்படி கூறுகின்றான். அப்ப இந்த செய்தி எப்படியோ அதாவது சுக்ரீவனுடைய ஒற்றர்கள் மூலமாக அனுமனுக்கு தகவல் வந்து சேருகின்றது. அப்ப இந்த தகவலை அறிந்தவுடனே, அதாவது இலக்குமணன் கிட்கிந்தையை நோக்கி வருகிறான் என்ற தகவல் சுக்ரீவன் சுக்ரீவனை காண வருகின்ற அந்த தகவல் அனுமனுக்கு கிடைக்கின்றது. அவர் பொதுவாக அனுமனுக்கு இலக்குமணனை பற்றி நன்றாக தெரியும். ராமனுக்கு காவலாக வந்தவன் சரியான கோபக்காரன். அப்போ அவன் கோபத்துடன் வந்தான் சொன்னால் யாராலும் அவனை தடுத்து நிறுத்த முடியாது.
ஆனால் இங்கேயோ சுக்ரீவன் தன்னிலை மறந்தவனாக காணப்படுகின்றான். ஆகவே சுக்ரீவனுடைய இந்த நிலையை இலக்குவணன் கண்டால் இன்னும் கோபம் கொள்வான் என்பதை நன்கு அறிந்த என்ன அனுமன் இலக்குமணனுடைய வரவை தடுத்து நிறுத்தி அவன் எப்படியாவது சுக்ரீவனுடைய என்ன மயக்கத்தை தெளிவடைந்து அவனை ஒரு நிலைக்கு கொண்டு வந்த பிறகு இலக்குமணனை சந்திக்க வைக்கலாம் என்று என்ன உபாயம் என்று சேரு செய்து என சுக்கிரனுடைய வரவை தடுத்து நிறுத்துகின்ற வரைக்கும் இந்த பாடல்கள் எங்களுக்கு இங்கே தந்திருக்கிறார்கள். அப்போ உங்களுக்கு தெரியும் கிட்கிந்தை படலம், கிட்கிந்தை படலத்தில் என்ன பகுதியில் உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது என்பதை பற்றி தான் நாங்கள் இங்கே பார்த்துருக்கணும். அப்போ கிட்கிந்தை படலம் உங்களுக்கு தெரியும், சோழ காலத்தில் எழுந்த ஒரு மொழிபெயர்ப்பு காவியம்தான் இந்த ராமாயணம். ராமனை பாட்டுடைய தலைவனாக கொண்டு பாடப்பட்டது. இந்த இந்த காலத்தில் வாழ்ந்த என்ன கவி சக்கரவர்த்தியான கம்பரால் இயற்றப்பட்டது தான் இந்த காவியம். அந்த வட வடமொழியில் வான்மீகியால் இயற்றப்பட்ட அந்த ராமகதையை தமிழில் தமிழ் பண்பாட்டு செல்நெறிகளுக்கு அமைவாக என்ன கம்பர் பாடியிருப்பார், ராமாயணமாக பாடியிருப்பார். கம்பரின் புலமை மையப்படுத்திய பல்வேறு புனை புகழ் வழக்கில் உள்ளன. ஏறு எழுவது, சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழுக்கம் முதலிய சிற்றிலக்கியங்களின் தனிப்பாடல்கள் சிலவற்றை இவர் பாடியிருப்பதற்கான சான்றுகள் உள்ளன. அப்போ அந்த வகையில் தரப்பட்டதான் இது. அப்போ கார்காலம் முடிந்த சுக்ரீவன் தன் சேனைகளுடன் வராது இருந்தான். இதனை அறிந்த ராமன் சினம் கொள்கின்றான். எனவே இலக்குமணனையும் கிட்கிந்தைக்கு அனுப்பி வைக்கின்றார். கிட்கிந்தை அடைந்த இலக்குமணனை பற்றி வானரங்கள் அங்கதனுக்கு தெரிவிக்கின்றன. அங்கதன் சுக்ரீவனிடம் செல்கின்றான். சுக்ரீவனும் மதுமயக்கத்தில் அந்த புறத்தில் கிடக்கின்றான். எனவே அங்கதனும் அனுமனும் தாரையிடம் சென்று இலக்குமணனின் வருகையை அறிவிக்கின்றன. இலக்குமணன் வரும் வழியே வானரங்கள் கற்களை கொண்டு மூடி உடை இதனை உடைத்தெறிந்து விட்டு உள்ளே வருகின்றான். இலக்குமணனின் வருகையை நிறுத்த தாரை தன் சேடியர்களுடன் முன்னே நிற்கின்றான். இப்பெண்களை கண்டு இலக்குமணன் வெட்கப்பட்டு நிற்கின்றான். இப்பின்னணியை விவரிக்கும் வகையில் பின்வரும் பாடல்கள் அமைந்துள்ளன. அப்போ பார்க்கணும். அப்போ இந்த காலம் வந்து அப்போ இதான் இதில் தரப்பட்டிருக்கின்றது. அதில் கார்காலம் கடந்தும் சுக்ரீவன் வராமையால் ராமனும் இலக்குமணனும் ஆலோசிக்கின்றார்கள். இதான் முதலாவது பாடல் இங்கே தந்திருக்கார்கள். ஏன்னா சொன்னபடி சுக்ரீவன் வரவில்லை. அப்போ பாருங்கள், அதான் இங்கே தந்திருக்கின்றார். இப்போ அதான் இந்த பாடல் தான் எங்களுக்கு முதல் தந்திருக்காங்க. என்னது? கார்காலம் கடந்து சுக்ரீவன் வராமையால் ராமனும் இலக்குமணனும் ஆலோசிக்கின்றார்கள். என்ன காரணம், ஏன் இன்னும் வரவில்லை என்று பாருங்கள். அது தந்திருக்க பாடல். அன்ன காலம் அகலும் அளவினிலும் முன்னை வீரன் இளவலை மொய்ப்பினோய் சொன்ன எல்லையின் ஊங்கினும் தூங்கினன் மன்னன் வந்திலன் என்ன செய்தவாறு அரோ. என்ன என்ன மேலும் என்ன தூங்கின தூங்குதல் இருத்த தாமதித்திருக்கின்றான். ஊங்கினும் தூங்கின. பாருங்க, இதுல வந்து அன்ன காலம் அகலும் அளவினில் முன்னை வீரன் இளவலை மொய்ப்பினோய் என்ன மொய்ப்பினோய் சொன்ன எல்லையின் ஊங்கினும் தூங்கினன் மன்னன் வந்திலன் என்ன செய்தவாறு அரோ என்று சொல்றார். இந்த அன்ன காலம் என்றால் அத்தகைய அத்தகைய கார்காலம் நிறைவடைந்த பின்னும், அத்தகைய கார்காலம் நிறைவடைந்த பின்னும், என்ன காலம் சொன்னா அத்தகைய காலம் நிறைவடைந்த பின், அந்த சொன்ன அந்த கார்காலம் நிறைவடைந்த அகலும் அளவிலும் அகன்று சென்று விட்ட அந்த பொழுதிலும் முன்னை வீரன், முன்னையம் என்ற முன்னம் என்றால் சிங்கம், முன்னம் என்ற என்னது சிங்கம். இங்கே முன்னம் என்றது முன்னே என்றது முன்னம் என்றது, முன்னம் என்றால் சிங்கமா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. முன்னம் என்றால் என்னது பிள்ளைகளே? சிங்கமா. முன்னம், முன்னம் என்று சொன்னால் சிங்கம், முன்னம் என்றால் சிங்கம். முன்ன முன்னை வீரன் சிங்கம் போன்றவனான வீரன், வீரன் என்று சொல்லப்படுவது இங்கே யாரு சொன்னால் ராமன். வீரன் என்று சொல்லப்படுவது யாரு? ராமன். சரியா? வீரன் என்று சொல்லப்படுவது யாரு? ராமன். என்ன ராமன் முன்னை வீரன் என்ன ராமன். இளவலே தன்னுடைய இளைய சகோதரனை இலக்குவனை நோக்கி மொய்ப்பினோய், மொய்ப்பினோய் என்று சொன்னால் வலிமை பொருந்தியவன், மொய்ப்பினோய் என்று சொன்னால் வலிமை பொருந்தியவன். என்னது? வலிமை பொருந்தியவன், வலிமை பொருந்தியவன். மொய்ப்பினோய் சொன்னால் வலிமை பொருந்தியவன். என்ன வலிமை பொருந்தியவனே. சொன்ன எல்லையின் ஊங்கினும் என்ன சொன்ன, அதாவது சுக்கிரிவன் தான் சொன்ன அந்த காலை எல்லையில் ஊங்கினும், ஊங்கினும் சொன்னால் மேலும் தூங்கின, அதையும் கடந்து அவன் இருக்கின்ற அந்த காலம் கடந்து அவன் மேலும் இங்கே வராமல் இருக்கின்றான். மன்னன் வந்திலன் என்ன மன்னனான அந்த சுக்கிரிவன் இன்னும் எங்களை சந்திக்க வந்திலன், வரவில்லை. என்ன செய்தவாறு? இதற்கான காரணம், அவன் தாமிப்பதற்கான காரணம் என்ன என்று சொல்லி ஆராய்ந்தேன். அதாவது அத்தகைய கார்காலம் முடிந்த அளவிலும் மூத்தவனும் வீரனும் என்ன முன்னை வீரன் என்ன வீரனுமான என்ன சிங்கம் போன்றவனுமான ராமன் தன் தம்பியான இலக்குமணனை நோக்கி வலிமை மிக்கவனே, என்ன வலிமையானவன் வலிமை மிக்கவனே, நாம் கூறிய கார்கால எல்லையில் என்ன நான்கு மாதங்கள் அந்த கடந்த பிறகு, அந்த கடந்த பிறகு அவன் இன்னும் என்ன கழிந்த கழிந்தும் வராது மன்னன், மன்னன் சொன்ன என்ன சுக்ரீவன் இன்னும் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கின்றான், என்ன செய்வது, நாங்கள் அதற்கு என்ன செய்வது என்று கேட்டான். என்ன என்று கேட்டான். இருவரும் ஆலோசிக்கின்றேன். ஏன் என்று சொன்னால் இவர்கள் சொன்ன காலமெல்லாம் கடந்து விட்டது, ஆனால் இன்னும் சரி, இன்னும் என்ன சென்றேன் என்று தெரியாது என்று சொல்லி இருவரும் ஆலோசித்து கொண்டு இருக்கின்றார்கள் ஆலோசித்து கொண்டு இருக்கின்றார்கள். இதற்கு காரணம் என்னதாக இருக்குமே, அவன் சொன்ன சொல்லை இன்னும் வந்து தான் தான் சொன்ன அந்த சொல்லை காப்பாற்றாமல் அவன் என் தூங்கி கொண்டிருக்கின்றான், காலம் கடத்தி கொண்டிருக்கின்றான் என ஏன் தாம் செய்த அந்த செய்நன்றிய மறந்தான் போலும் இருக்கின்றன, செய்நன்றியை மறந்தான் போலும் இருக்கின்றது. இவன் இவ்வாறு சுக்ரீவன் இவ்வாறு நடந்து கொண்டிருக்க காரணம் என்ன என்று சொல்லி என்ன தன் இளவலான இலக்குமணனை பார்த்து வினவுகின்றான் ராமன். என்ன அப்ப இதான் அந்த முதலாவது பாடல சொல்லப்படுகின்ற விஷயம். என்னதாமா எல்லோருக்கும் என்ன அன்னகாலம் அத்தகைய என்ன தாங்கள் சொன்ன அந்த கார்காலம் என்று சொல்லப்படுகின்ற நான்கு மாத காலங்களும் அகன்ற அளவு பொழுதிலும் என்ன அகன்று விட்டது. இந்த கார்காலமானது என்ன கடந்து விட்டு இன்னும் நாட்களும் சென்று விட்டது. ஆனாலும் என்ன செய்தான் சுக்ரீவன் என்ன அளவில் அந்த கார்காலம் அளவில் மூத்தவன், எல்லோர்களுக்கும் மூத்தவனும் சிங்கம் போன்றவனுமான ராமன் தன்னுடைய இளவர் தம்பியான இலக்குமணனை பார்த்து வலிமை பொருந்தியவனே, என்ன வலிமை பொருந்தியவனே, நாங்கள் சொன்ன அந்த கார்காலத்தினுடைய என்ன சொன்ன எல்லையின் ஓங்கின அந்த கார் நாம் சொன்ன அந்த கார்காலத்தினுடைய நாட்கள் கடந்த பின் மேலும் கடந்த பிறகு இன்னும் சுக்ரீவன் என்ன நாங்கள் சொன்ன அந்த கார்காலம் கடந்தும் எங்களுக்கு கொடுத்த வாக்கின்படி என்ன சுக்ரீவன் இன்னும் வந்து எங்களை சந்திக்காமல் இருக்கின்றானே, இவன் காண காரணம் என்ன? நாம் செய்த செய்நன்றியை மறந்தான் போலும், நாம் செய்த செய்நன்றியை மறந்து விட்டான் போலும் இரு என்ன போலும், அதான் அவன் இன்னும் வரவில்லை. இதற்கான காரணம் ஜாதாக ஏ இருக்கும் என என்ன இருவரும் என்ன இருக்கும் என தன் தம்பியான இலக்குமணனை பார்த்து கேட்கின்றான் ராமன் என்ன என்பது அமைந்துக்கு அர்த்தம் சொல்கின்றான் என்று கேட்டான் ராமன் என்றான் ராமன். அப்ப இதுதான் அதில் முதலாவது பாடலுடைய விளக்கம். என்னது அந்த என்ன சீதையை தேடுவதற்கு தான் காலங்கள் குறித்த காலத்தை என்ன குறித்த காலத்துக்கு பிறகு தான் அனுப்புவ தன் படை வீரர்களை அனுப்பி தேடுவதாக சுக்ரீவன் சொல்லிவிட்டான், கொடுத்த வாக்கு. அதன்படி என்ன செய்த அவன் இந்த கார்காலம் முடிந்தும் அவன் இன்னும் திரும்பி வரவில்லை, இன்னும் அவன் தங்களை சந்திக்க வரவில்லை. ஆகவே தாங்கள் செய்த செய்நன்றியை மறந்து விட்டான் போல இருக்கின்றது என்று சொல்லி என்ன செய்தான், இருவரும் உரையாடி கொண்டு தங்களுக்குள் ஆலோசனை வராதற்கான காரணம் ஜாதி என ஆலோசிக்கின்றான் ராமன். சரிக்கிறேன். அப்ப அடுத்ததுதான் நம்ம முதலாவது பாடல்.
அடுத்த பாருங்கள். பெறல் அரும் திரு பெற்று உதவி பெரும் திறம் நினைந்திலன் சீர்மையின் தீர்த்தனன் அறம் மறந்தனன் அன்பு கிடக்க நம் மரன் அறிந்திலன் வாழ்வின் மயங்கினன். சரியா? பாருங்க, பெறல் அரும் என்ன? பெறல் அரும், பெறல் என்று சொன்னால் பெறுவதற்கு அரிதான, அரும் என்ன அரிய, திரு என்று சொன்னால் இங்கே அரச செல்வம். திரு என்றால் என்னது இங்கே ஞாபகம் கொள்ளுங்க. திரு என்றால் என்னது? அரச, அரச செல்வமா? அரச செல்வம். திரு என்றால் என்னது? அரச செல்வம். பெற என்றால் பெறுவதற்கு அரிதான, என்ன பெறுவதற்கு அரிதான அரச செல்வத்தை பெற்று, என்ன அரச செல்வத்தை என்ன என்ன பெறுவதற்கு என்ன அரச திரு பெற்ற அரச செல்வத்தையும் இழந்த மனைவியையும் என்ன நம் உதவியால் உதவி பெருந்திறன் நினைத்தில் என்ன எம்முடைய உதவியினால் என்ன அரச செல்வத்தையும் என்ன பெற்று எமது உதவியினால் பெற்று பெற்று என்ன எமது உதவியினால் பெற்ற பெரும் திறன் மறைந்திலன் என்ன அதை அவன் அந்த அருமை அந்த பெரிய தகுதியை நினைந்திலன் நினைந்திலன் என்ன எப்படி சொல்லப்படுதா? பெறுதற்கு அரிதான என்ன அரச செல்வத்தையும் தான் இழந்த மனைவியையும் மீண்டும் எமது உதவியால் எமது பெரிய உதவியினால் அதை பெற்ற திறன், திறன் சொன்னால் தகுதியை, நினைந்திலன் நினைந்திலன் என்று சொன்னால் நினைக்கவில்லை. சீர்மையின் தீர்த்தனன் என்ன சீர்மை, சீர்மை என்றால் ஒழுக்கம், ஒழுக்கம் அல்லது மேன்மையின் தீர்த்தனன் தீர்த்தனன் அதிலேயும் இருந்து என்ன செய்ய மேன்மையிலிருந்தும் அவன் நீங்கி விட்டான் என்றால் நினைக்காதபடி அந்த சீர்மையான அந்த ஒழுக்கத்திலிருந்து அந்த மேன்மையிலிருந்து நீங்கி விட்டான். அறம் மறந்தனன், அறம் மறந்தன, அறம் என்று சொன்னால் இங்க செய் நன்றி. இங்க அறம் என்றால் என்ன சொல்லப்படுகின்றது? செய் நன்றி. இங்க அறம் என்பது செய் நன்றியா? செய் நன்றி. இங்க அறம் என்பது செய் நன்றி. நாங்கள் செய்த அந்த நன்றியையும் அவன் மறந்தனன். அன்பு கிடக்க என்ன அன்பு கிடக்க செய்த நன்றியையும் அவன் என்ன செய்து விட்டான்? மறந்து விட்டான். அன்பு கிடக்க. இதே நேரத்தில் நாங்கள் அவனிடம் கொண்ட அந்த நட்பையும் அவன் மறந்து விட்டான். நம் நட்பையும் அவன் மறந்து விட்டான். நம் மரன் அறிந்தில. இங்க மரன் என்றது வீரமா? இங்க மரம் மரன் என்றது என்னது? வீரம். இது மரம். இங்க மரம் எப்படி வரும்னு சொன்னா மரம் என்று வரும். இது கடைப்போலி மரம். மரம் என்று சொன்னால் வீரம். இங்க வீரத்தை குறிக்குதா? இங்க மரம் என்பது வீரம். இங்க மரம் தான் என்ன வந்திருக்குது? மரம் என்று வந்திருக்குது. கடைப்போலியா இம் இன்னாக வந்திருக்குது மரம். சரியா? மரம் என்று சொன்னால் வீரம்.
சரியா? அவ காட்சி கொள்ளுங்கள். என்னது மரம், என்ன மரத்தை என்ன எங்களுடைய மரத்தையும் என்ன வீரத்தையும் அவன் மறந்து விட்டான். வாழ்வின் மயங்கினன் என்றால் புதிதாக கிடைத்த என்ன மீண்டும் புதிதாக திரும்ப கிடைத்த அந்த என்ன அரச வாழ்வில் என்ன இனிதாக தன் சுகபோகத்தை கழிக்கிறான் போலும் என மயங்கி விட்டான். அதிலே தான் அவன் கழிக்கிறான் போலும், அதனால் தான் இதை அவன் மறந்து விட்டான் போல இருக்கின்றது என்கின்றான் ராமன். இதுதான் தாம் வந்து என்ன பெறுதற்கு அரிதான அரச உரிமையும் இழந்த மனைவியையும் என எமது பெரிய உதவியின் மூலம் பெற்ற என்ன பெற்றதை என்ன அந்த பெற்றதை அந்த பெரிய பெற்ற அந்த பெரும் பெற்ற பெற்ற தகுதியை பெற்றதை இவன் நினைந்தில்லை, இவன் நினைக்க மறந்து விட்டான், நினைவில் கொல்ல மறந்து விட்டான். சீர்மையின் தீர்த்தன், சீர்மையின் தீர்த்தன், சீர்மை என்று சொன்னால் ஒழுக்கம், சீர்மை என்ற என்னது ஒழுக்கம். என தான் கொடுத்த அந்த சத்திய வாக்குக்குரிய அந்த ஒழுக்க நெறியையும் அவன் மறந்தான் போலும், அரசனுக்குரிய அந்த ஒழுக்க நெறியையும் மறந்து விட்டான். அறம் மறந்தனன், அறம் என்று சொன்னால் தான் கொடுத்த சத்திய வாக்கு செய் நன்றியை அல்லது அந்த வாக்கையும் மறந்தனன். அன்பு கிடக்க நாங்கள் அவன் மீது கொண்ட என்ன அந்த நட்பையும் அவன் மறந்து விட்டான். அது மட்டும் இல்லாமல் என்ன எங்களுடைய வீரத்தையும் அவன் அறிந்திலன் போல, என்ன எங்களுடைய வீரத்தை பற்றியும் அவன் அறிந்திலன். வாழ்வில் மயங்கின இதனால் அறிந்தில் அறியவில்லை. புதிதாக கிடைத்த மீண்டும் தனது என்ன புதிதாக கிடைத்த அரசாட்சியையும் மீண்டும் தன் மனைவி தனக்கு கிடைத்த மகிழ்ச்சியிலேயும் என இந்த இரண்டிலேயும் என்ன அவன் இவற்றையெல்லாம் மறந்து விட்டான் போலும் இருக்கின்றது. என இதெல்லாம் அவன் சுய சுகபோகத்திற்கு இருக்கின்ற காரணத்தினால இவன் மேல் சொன்ன அவ்வளவு விடயத்தையும் மறந்து விட்டான் போலும் இருக்கின்றது என்றான் ராமன். என்ன மறந்து விட்டான் போலும் இருக்கின்றது என்றான் ராமன் என்று சொல்லுகின்றான். ஸோ இதுதான் இரண்டாவது பாடலில் சொல்லப்படுகின்ற விடயம். சரியா? இதுதான் இரண்டாவது பாடலில் சொல்லப்படுகின்ற விடயம். அடுத்த ராமன் இலக்குமணனை கிட்கிந்தைக்கு சென்று வர பணித்த. என்ன செய்கிறான் ராமன் இப்பொழுது கிட்கிந்தைக்கு என்ன செய்கிறான்? இலக்குமணனை சென்று வரும்படி கட்டளை இடுகின்றான். ஏன்? அப்ப இந்த காரணம், அப்ப இதுதான் போலும் இருக்கின்றது, இதனால் தான் அவன் இன்னும் எங்களை வராமல் இருக்கின்றான். ஆகவே அது மட்டும் இல்லாமல் அவனுடைய உண்மையான உள்ள கிடக்கை எதுவாக இருக்கும் என்று அறிந்து வரும்படி என்ன செய்கின்றான்? இலக்குமணனை கிட்கிந்தைக்கு சென்று வருமாறு என ராமன் பணிக்கின்றான். நன்றி கொண்டு அரு நட்போடு நார் அறுத்து ஒன்று மெய்மை சிதைத்து உரை பொய்த்துள்ளார் கொன்று நீக்குதல் குற்றத்தின் நீங்குமால் சென்று மற்ற அவன் சிந்தை தேர்குவா என்கின்றான். என்ன அதாவது நன்றி கொண்டு அரு நட்போடு நார் அறுத்து, ஒன்று மெய்மை சிதைத்து உரை பொய்த்துள்ளார் கொன்று நீக்குதல் குற்றத்தின் நீங்குமால் சென்று மற்ற அவன் சிந்தை தேர்குவாய் என்கின்றார். என்ன இலக்குமணனை பார்த்தவன் என்ன சொல்றான் ராமன்? நன்றி கொன்று என்ன நன்றி கொன்று அரு நட்போடு நார் அறுத்து, அரு நட்போடு நாம் என்ன பெறுதற்கரிய என்ன நட்பு கரத்தையும் அறுத்து விட்டார். அந்த நார் என்றது அன்பு, என்ன நட்பு கரத்தை அன்பையும் அறுத்து விட்டார். ஒன்று மெய்மை சிதைத்து என்ன எல்லோருக்கும் பொருது என்ன பொருத்துவதான இந்த எல்லோருக்கும் பொருத்தமான வாய்மை நெறியையும் அவன் என்ன செய்தான்? குலைத்து விட்டான். உரை பொய்த்துள்ளான், செய்து வைத்த சத்தியத்தையும் அவன் பொய்த்துள்ளான். இப்படியானவர்களை கொன்று நீக்குதல், இவ்வாறான இயல்பினை உடையவர்களை கொன்று விடுதல் குற்றத்தின் நீங்கும், அது குற்றமாகவே கருதப்படாது, அதிலிருந்து விலக்கப்பட்டதாகும். என்றாலும் நீ அங்கு சென்று மற்ற அவன் என்றாலும் இதெல்லாம் செய்யலாம், ஆனால் அதை செய்யாது. முதல் நீ அங்கு சென்று அவன் மனதில் சிந்தை தேர்வு, அவனுடைய உள்ளத்தில் இருக்கின்ற எண்ணத்தை அறிந்து வருவாய் என்கின்றார். என்னதான் நன்றி கொண்டு நட் அரு நட்போடு நாரறுத்து, நன்றி என்றால் நாம் செய்த உதவியை மறந்து அருமையான பெறுதற்கு அரிதான எங்களுடைய நட்பு கர அன்ப நட்பின் கிடைத்த அன்பையும் அறுத்தெறிந்து விட்டான், அதையும் நீக்கி விட்டார். ஒன்றும் பொய்மை சிதைத்து எல்லோருக்கும் பொதுவான மெய்மையை சிதைத்து விட்டான், உண்மை வாய்மையே அவன் சிதைத்து விட்டான். உரை பொய்த்துள்ளான், அவன் நமக்கு செய்த தன்னுடைய சத்தியத்தையும் அவன் பொய்யாக்கி விட்டான். இப்படியானவர்களை கொன்று நீக்குதல், இப்படியானவர்களை கொல்லுதல் குற்றத்தில் நீங்குமான், அது குற்றமே ஆகாது. அப்படியான நீக்குவது குற்றமே ஆகாது, அதிலிருந்து நீக்கப்பட்டதாகும். என்றாலும் என்ன இதை செய்யாது, முதலில் நீ அங்கே கிட்கிந்தைக்கு சென்று சுக்கிரீவனுடைய உள்ள கிடக்கை ஜாதென அறிந்து வா என்று சொன்னன. சுக்கிரீவனுடைய உள்ள கிடக்கை ஜாதென அறிந்து வா என்று சொன்ன என்று சொன்னான், வருவாயாக என்று சொன்னான் ராமன். எனவே நாம் செய்த உதவியை மறந்தான், நாம் நீட்டிய பெறுதற்கென பெறுதற்கரிதான எமது நட்புக்கரத்தையும் அறுத்து விட்டு எல்லோருக்கும் பொருந்துவதான வாய்மையிலையும் அவன் குலைத்து விட்டான். தான் சொன்ன சொல்லை காப்பாற்றாத தவிர்த்து விட்டான். எனவே இவ்வளவு குற்றங்களை செய்தவனை கொன்று விடுதல் அது குற்றமே, குற்றத்தின் அப்பாற்பட்டது, குற்றத்தின் பாற்பட்டது படாது. அதை செய்வதற்கு முன் நீ சென்று அவனது உள்ள கருத்தினை அறிந்து வருவாயாக என்றான் ராமன். எப்படியெல்லாம் செய்யலாம் என்றாலும் என்ன அதை செய்வதற்கு முன்பாக அவனுடைய உண்மையான உள்ள கிடக்கை ஜாதன அறிந்து வா என்று சொன்னான். உள்ளத்தினுடைய எண்ணம் ஜாதாக இருக்கும் என்பதை அறிந்து வருவாயாக என்று சொல்லி அனுப்பினான் ஜாரும் ராமன் அனுப்பினான் ராமன். சரிதானே? அப்ப பாருங்க, ஒரு ஒரு அரசனுக்குரிய கடமை எப்படி இருக்க வேண்டும் என்பதை மிக அழகாக எடுத்து காட்டியிருக்க. நான் யுத்தம் என்பதில் ஒருத்தரை என்னை தீர விசாரிக்காது என்னை எந்தவித முடிவும் எடுக்கக்கூடாது. ஒருவருடைய விடயம் தொடர்பாக தீர விசாரிக்காது எந்த வித நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்பதை நீங்கள் எடுத்து காட்டியிருக்கின்றார். என்றால் ஒருவர் தந்த வாக்குக்கு ஏன் அவர் இன்னும் அதை நிறைவேற்றாமல் இருக்கிறார் என்பதை முதல் அறிந்த பிறகுதான் அவர் மீதான எந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பதை என ராமன் இந்த பாடல் மூலமாக எடுத்து காட்டி இருக்கின்றார். சரியா? அப்ப அறிந்து வருவாய் என்று சொல்லுதார். அடுத்தது, வானரங்கள் வெறுவி மலை ஒரீஇ கான் ஒருங்கு படர அக்கார் வரை மீன் நெருங்கிய வானகம் மீனெல்லாம் போன பின் பொலிவற்று போன்றது. சரியா? இதான் இந்த பாடல் நாலா பாடல். இது என்ன தருன்னு சொன்னால் என்ன, இலக்குமணன் கிட்கிந்தை நகருக்கு வருகிறான் என்பதை கேள்விப்பட்டவுடன் வானரங்கள் எல்லாம் பயந்து போய் அச்சம் அடைந்து என்ன செய்யுன்னு சொன்னால் அந்த மலைகளுக்குள்ள போய் என்ன செய்தவன் ஒளி இது ஒளிந்து கொண்டது. அப்படியே என்ன அந்த மலைகள் எல்லாம் விட்டு போய் என்ன மலையிலேருந்து நீங்கி எங்கெங்கெல்லாம் ஒளிந்து கொண்டு விட்டன. அதான் இதை எடுத்து காட்டுகின்றது. சரி, அதனால் எப்படிப்பட்டு அந்த இப்போ கிட்கிந்தை நகரம் எப்படிப்பட்டு காணப்பட்டது என்பதை எடுத்து காட்டின என்னது எடுத்து காட்டினார். வானரங்கள், வானரங்கள் சொன்னால் குரங்குகள். வெறுவி என்றால் அஞ்சு. என்ன வானரங்கள் அஞ்சு. மலையொறி, மலையிலிருந்து அந்த கிட்கிந்தை மலையிலிருந்து ஒருங்கின்ற நீங்கி, கான் ஒருங்கு படர என எல்லாம் ஒன்று சேர்ந்து என எல்லாம் ஒன்று சேர்ந்து காட்டுக்குள் சென்று ஒளிந்து கொண்டன. அக்கார்வரை அந்த கரிய மேகம் போன்ற வரை என்றால் மலை, கிட்கிந்தை மலையே ஆனது. மீன் நெருங்கிய வானகம், அதாவது மீன் என்று சொல்லுங்க விண்மீன்கள் நெருக்கமாக காணப்பட்ட வானகம் என்றால் இந்த வானம். மீனெல்லாம் போனபின் பொலிவற்று போன்றது. மீனெல்லாம் அந்த வானத்தை விட்டு நீங்க மீன் விண்மீன்கள் எல்லாம் நீங்கினால் அந்த வானம் எப்படி பொலிவற்று காணப்படுமோ அதை போல என்னது குரங்குகள் எல்லாம் என்ன எங்க கிட்கிந்தை மலையை விட்டு என்ன நீங்கி காட்டுக்குள் ஒளிந்து கொண்டபடியால் இதை போல கிட்கிந்தை நகரம் பொலிவிழந்து காணப்பட்டது என்கின்றார் கம்பன். என்ன அழகாக எடுத்துக்காட்டார். என்னது வானரங்கள் வெறுவி மலை ஒருகி கான் ஒருங்கு படர அக்கார் வரை மீன் நெருங்கிய வானக மீனெல்லாம் போன பின் பொலிவற்று போன்றது.
இவ்வாறு என குரங்கள் ரக்கும் என்ன இலக்குமணன் வருகின்றான் என்பதை கண்டு என அச்சமடைந்து மலையை விட்டு என்ன கிட்கிந்த மலையை விட்டு எல்லாம் ஓடி போய் ஒன்று சேர்ந்து காட்டுக்குள் ஒளிந்து கொண்டு விட்டன. அதனால் என்ன கரிய மேகம் போன்று என்ன கரிய மேகம் போன்ற கிட்கிந்தை மலையானது என்ன கிட்கிந்தை மலையானது நட்சத்திரங்கள் என்ன நெருக்கமாக இருக்கின்ற நட்சத்திரங்கள் நீங்கினால் வானம் எவ்வாறு காட்சி அளிக்குமோ, எப்படி வெறுமையாக காட்சி அளிக்குமோ, அதே போல இந்த குரங்குகள் இல்லாமல் கிட்கிந்தை நகரும் வெறுமையாக காட்சி அளித்தது என்று எடுத்து காட்டுகின்றார் கம்பன். இவ்வாறு வெறுமையாகவே காட்சி அளித்தது என்று எடுத்து காட்டுகின்றான் கம்பன். சரிதானே? இதுதான் அந்த பாட்டு நாலாவது பாட்டுடைய விளக்கம். பொலிவுண்ட அழகு, அழகிலிருந்து காண்போம். இலக்குமண நகரத்தின் நுழைதல். அன்ன காலையின் ஆந்தகை ஆலியம் பொன்னின் நன்னகர் வீதியில் புக்கணன் சொன்ன தாரையை சுற்றினர் நின்றவர் என்ன செய்வது எய்தினன் என்றனர். என்ன அன்ன காலை அத்தகைய காலையில் ஆண் தகையும், ஆண் தகை என்றால் ஆடவர்களுக்குள் சிறந்தவனும், ஆலி ஆலி என்றால் சிங்கம். இங்கே ஆலி என்றால் என்னது? சிங்கமா. ஆலி என்றால் சிங்கம், ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்கள். ஆலி என்றால் சிங்கமா, சிங்கம். சரியா? இதுதான் இந்த பாடல். சரிதானே? ஓகே, கவனிச்சு கொள்ளுங்கள். அப்போ இலக்குமண நகரத்துக்கு நுழையிறது பற்றி இங்கே தந்திருக்கிறாங்க. சரிதானே பிள்ளைகளே? அப்போ இது தொடர்பாக நாங்கள் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். இது வரைக்கும் உங்களுக்கு கிட்கிந்த பற்றி நான்கு பாடல்கள் பார்த்து நாங்கள் இப்போ இதனுடைய தொடரை நாங்கள் அடுத்த இன்னொரு வகுப்பில் பார்ப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.